வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. அப்பனே எதை பற்றி பேசுவது? எனக்கு இந்த பேப்பர் எடுக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு பிள்ளையாரப்பா. ஏன்னு எல்லாரோடையும் பகிர்ந்துக்கலான் இருக்கேன். எப்படியோ. ஜாகிரதை ஜாகிரதை. அதான் அதே அதே என்னெல்லாம் விஷயங்கள் ஜாகிரதை. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஜாகிரதைன்னு ஒண்ணு சொல்லியிருக்கேன். என்ன தெரியுமா? ஒருத்தன் வந்து டமாரம் அடிச்சுட்டே போனான், இந்த வாழ்க்கையை ஒரு தரம் தான் வாழ போறோம், அதை நீ வீணாக்கிடாதேன்னு ஒரு பையன் தண்டோரா அடிச்சுக்கிட்டே போனான். பின்னால் அவன் பெரிய புலவனா போனான், பெரிய கவியானான், பெரிய செயின்ட் ஆனான்லாம் சொன்னேன்னு. அந்த ஜாகிரதை வேற. இப்ப என்ன மாதிரி ஆளுங்களுக்கு, உங்களை மாதிரி அப்படின்னு கேட்டாக்கா, ஒரு ரயில் வேகமா போய்கிட்டு இருக்கு. ஆனா ஸ்டேஷன் வரும்போது என்ன ஆகும்? அந்த வேகம் குறைஞ்சிரும். எக்ஸ்பிரஸா இருந்தா கூட அது வந்து அடுத்த ஊர்ல இருந்தே மெதுவா வந்து இங்க புஸ்ஸுன்னு மூச்சு விட்டு நிற்கும். அது நான் சொல்றது கறி போடுற என்ஜின் புஸ்ஸுன்னு மூச்சு விடுறது. அது அந்த அந்த ஊர்லேருந்தே அதோட வேகம் குறைஞ்சிரும். அது போலதான் நம்ம சின்ன வயசுல நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவோம். குழந்தையா இருந்து வா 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 வாம்பாங்க. ரொம்ப ஆசையா நடக்கிற அன்னைக்கு எல்லாரும் கை தட்டுவாங்க. நட வண்டியை வச்சுட்டு தள்ளுவோம். அப்புறம் சைக்கிள் சின்னதா 3 கால் சைக்கிள் ஓட்டும். அப்புறமா ஓட ஆரம்பிக்கும். அது பெரிய சாம்பியன் ஆகும். அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கும், பேரம்பேத்தியெல்லாம் எடுக்கும். ஸ்லோ டவுன் ஆயிடும். ஸ்லோ டவுன் ஆயிட்டு ஏதான அப்ப இப்படி பண்ணது பண்றதுக்கு இப்போ அவ்வளவு லேட் ஆகுது. காரணம் என்னன்னு கேட்டா, இந்த வயசுல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறது தான். இது என்னன்னு கேட்கலாம், அனுபவ மொழின்னு கேட்கலாம். அண்மையில் அடியேன் லேசாக அடிசறுக்கி விழுந்து விட்டேன். அந்த விழுந்ததோட பலன் என்னாச்சுன்னா, ஏய் உன்ன மாதிரி எத்தனையோ பேர் விழறதுக்கு இருப்பாங்கப்பா, நீ அதை பகிர்ந்துக்கோ அப்படின்னு நினைச்சேன். அவரே எழுதி போட்டார், ஜாக்கிரதை ஜாக்கிரதை. என்னெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் இருங்க. முதியோர்கள் கவனத்திற்கு. அதுக்காக இளையவர்கள் கவனிக்க கூடாதுங்கிறது இல்ல. நீங்களும் ஒரு நாளைக்கு முதியோர் ஆகலாம். அந்த காலத்து வாழ்க்கை வேறு, இந்த காலத்து வாழ்க்கை வேறு. இந்த காலத்துல என்னெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றேன். இந்த வயசாகும் பொழுது நாம என்ன பண்றோம், தண்ணி குடிக்க மறந்துடுறோம். இப்ப சில சமயம் இந்த தண்ணி குடிக்க மறந்ததுனால என்ன ஆகும், எங்கேயோ கால் இழுக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கும், பார்த்தாக்கா டீஹைட்ரேஷன் ஆயிருக்கும். ஆகையினால நீங்க நிறைய தண்ணி குடிங்க. 4 தரம் பாத்ரூம் போக வேண்டியிருக்குன்னு சலிச்சுக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? ஈரப்பதம் உடம்புல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நோய் வராது, அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இப்போ உக்காந்துட்டு எழுந்துக்கிறீங்கல்ல, சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த 5 விரலையும் இப்படியே தரையில ஊனிட்டு எழுந்திருப்பாங்க. தரையிலையோ கட்டில்லையோ அல்லது ஒரு திவான்லேயோ உக்காந்துருக்கும் போது இந்த 5 விரலையும் வச்சீங்கன்னா ஏதாவது ஒரு விரல் முருங்களிச்சுக்கும். அப்ப என்னாகும், இங்க ஃப்ராக்சர் ஆயிடும். எப்ப கையை ஊனி எழுந்துக்கணும்னாலும் 2 கையையும் நன்றா அந்த படுக்கையில அழுத்திக்கிட்டு எழுந்துருங்க. அதுக்கும் மேல சொல்றேன், நாங்க எழுந்து நின்னாலே தள்ளுதுங்க அப்படின்னு ஒரு வயசு வரும். அவங்களுக்கெல்லாம் வீட்டுல வாக்கர்னு ஒண்ணு கிடைக்குது. அதை படுக்கைக்கு கிட்டேயே வச்சுக்குங்க. அதாவது இன்னைக்கு நான் சரியா இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, ஆனா உடம்பு எங்கேயோ ஆடும். இந்த முதுமையில இதெல்லாம் சர்வ சகஜம், நீங்க பயப்படவே வேண்டாம். ஒரு வாக்கர் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அது மேல உங்க கனத்தை போட்டீங்கன்னா அது தாங்கிக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா முன்னால 2 சக்கரம் இருக்கும். ஆகையினால நீங்க தூக்கி தூக்கி வைக்க வேண்டாம், இப்படியே தள்ளிட்டு போயிடலாம். பாத்ரூம் வரைக்கும் கூட இப்படியே தள்ளிட்டு போக முடியும். அப்புறம் அந்த ஒரு வயசுக்கு மேல சில பேர், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நீங்களே சின்ன பிள்ளையா இருக்கும்போது ப்ரஷ்ல நிறைய பேஸ்ட்டை போட்டு கண்ணை மூடிக்கிட்டு கச்சா புச்சா கச்சா புச்சான்னு எல்லாம் தேய்ச்சி பல்லு தேய்ப்பீங்கல்ல. நீங்க வயசான பிறகு ப்ரஷ்ஷில் பேஸ்டை போட்டு கண்ணை மூடிண்டீங்கன்னா சுத்தும். அதுக்கு சைனால ஒரு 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 ஜிஞ்சுலி அப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டா 70 வயசானாக்கா இது பண்ணக்கூடாதும்பாங்க. 40 வயசுக்காரங்களை ஒரு காலை தூக்கி நின்னுக்கிட்டு இப்படி இந்த ஒரு காலை இப்படி தூக்கி நிறுத்திக்கிட்டு இந்த கையை இப்படி நீட்டிக்கிட்டு கண்ணை மூடி நில்லும்பான். 40 வயசு வரைக்கும் நிற்க முடியும். 50 வயசுலயே ஆட ஆரம்பிச்சிடும். 70 வயசுல கொண்டு போய் எங்கேயோ தள்ளிடும். இந்த கண்ணை மூடிக்கொள்வதற்கும் கால் பேலன்ஸுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறதுன்னு சைனாக்காரன் அப்ப ஜிஞ்சுலி அப்படின்னு அதை சொல்லியிருக்கான். அதனால நீங்க கண்ணை மூடிக்கிட்டு எதையும் பண்ண வேண்டாம். நல்லா கண்ணை திறந்துகிட்டே இருந்தீங்கன்னாக்கா அது ஒரு கவனம் இருக்கும். கண்ணை மூடிட்டீங்கன்னா சில சமயம் சில பேருக்கு அந்த ஏதோ ஒரு அந்த அந்த இடம் சரியில்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அது ஒண்ணு. அப்புறம் இப்பெல்லாம் பாத்ரூம், அப்பெல்லாம் பாத்ரூம் கதவுல வந்து நாங்க பாட்டு பாடி உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்கோம்லாம் காட்டுவோம். அந்த கதவுக்கு மேல துணியெல்லாம் போட்டு, அது ஒரு காலம். அந்த அந்த காலத்து பாத்ரூம் வேற. எப்படின்னு கேட்டாக்கா வீட்டுக்குள்ள எல்லாம் பாத்ரூம் இருக்காது. கிராமத்துக்கெல்லாம் போனா கொல்லை பக்கம் போனோம், அந்த ஒருத்தங்க கிணத்தங்கரையில உங்க பாத்ரூம்னு இருக்கும். அவங்க பாவாடையை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க. பாவாடை புடவைய வச்சு, இல்லை ஒரு தாவணி இருந்தா இந்த பொண்ணு குளிக்கிறான்னுட்டு. சத்தம் போடாம குளிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நாங்க குளிக்கிறோம்னு பாட்டு பாடுறவங்களும் இருந்தாங்க அந்த காலத்துல. இப்ப இந்த முதல்ல பாத்ரூம், நீங்க போற பாத்ரூம்ல வழுக்காத டைல்ஸ் போட்டா நல்லது. அது இல்லைங்க, நாங்க இந்த வீட்டுக்கு வரும்போது இந்த டைல்ஸ் போடலைங்க அப்படின்னாக்கா முடிஞ்சா நீங்க அதை மாத்திக்கலாம். இல்லையா ஒரு காரியம் பண்ணுங்க, பாத்ரூம் கதவை தயவு செய்து தாப்பால் போட்டுக்கொள்ள வேண்டாம். ஏன்னா வயசானவங்க பல பேர் பாத்ரூம்ல விழுந்துதான் அடிபட்டுக்கிறாங்க. நீங்க ஒரு 30-40 பேரோட நீங்க பேசுனீங்கன்னாக்கா ஒரு 27-30 பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன்ப்பா அப்படிங்கிறாங்க. பாத்ரூம்ல வழுக்கி விழுறதுங்கிறது சர்வ சாதாரணமா போச்சு. அப்புறம் இவங்களை வந்து கதவை உடைச்சு அவங்கள தூக்கி எடுத்து இந்த இதெல்லாம் வேண்டாம். ஆகையினால என்ன பண்ணலாம், பாத்ரூம் கதவை வெறுன்னே சாத்திண்டா போதும். அதுக்கு இப்ப இந்த கதவுகள்ல 2 காந்தம் வச்சிருக்கான். அது என்ன ஆகும்னு கேட்டா, நீங்க கதவை மூடின உடனே அப்படி போய் ஒட்டிக்குது. தாப்பா போடணுங்கிற அவசியம் இல்லை. இல்லாட்டாலும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும் யாரு குளிக்கிறாங்கன்னு. அப்படி யாரும் திறந்துட்டு வந்துட மாட்டாங்க. தயவு செய்து பாத்ரூம் கதவை தாளிட்டு கொள்ளாதீர்கள். அந்த வீட்டுல சப்பல் போட்டு நடக்கிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. இப்ப பல பேருக்கு சப்பல் வீட்டுக்குள்ள, நம்ம நாட்டுல சப்பல் போட்டு நடக்கிற வழக்கம் இல்லை, வெளிநாட்டுல பண்றாங்க. இப்ப நம்ம ஊர்லயும் பல பேர் சப்பல் போட்டுக்கிறாங்க வீட்டுக்குள்ள. ஏன்னா எனக்கு கால் வலி இருக்கு, ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா சில சமயம் அதே சப்பல் தடுக்கி விட்டுடும். நாம ஷவர்ல எப்ப குளிக்கிறோமோ, வயசானவங்களுக்காக இதுக்கு ரெண்டு திருப்பி திருப்பி சொல்றேன், கண்டிப்பா ஒரு இப்பெல்லாம் கழுவக்கூடிய பிளாஸ்டிக் சேர் இருக்கு. நம்ம வீட்டுல சேப்பு கலர் நீல கலர்ல எல்லாம் பிளாஸ்டிக் சேர் இருக்குல்ல, அதை போட்டுக்கங்க. அதுல உக்காந்து குளிச்சிங்கன்னா சேஃப். இல்லைன்னா அந்த தண்ணியோட ஃபோர்ஸ் வரபோது நீங்க கண்ணை மூடிட்டு இருப்பீங்க, எங்க இருக்கோம்னே தெரியாது. அப்ப விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகையினால பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்து குளிங்க. எங்களுக்கு ஷவர்லாம் குளிச்சு பழக்கம் இல்லை அப்படிங்கிறீங்கனாக்கா ஒரு சின்ன ஸ்டூல் போட்டு அதுல நீங்க ஒரு பக்கெட்டை வச்சு முதல்லயே சூடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ரொப்பிக்கிட்டு இந்த குழாயை திறந்துட்டு, சில சமயம் உங்களுக்கு நீங்க சோப் போட்டுட்டு இருப்பீங்க, எது குழான்னு தெரியாம கையெல்லாம் தேடி எங்கேயோ எட்டி விழுந்துருவீங்க. அப்ப பக்கெட்ல ரொப்பிக்கிட்டு குழாயை மூடின பிறகு ஒரு சின்ன மக்கினால் எடுத்து குளியுங்கள். என்னங்க பச்சை பிள்ளைக்கு சொல்றாப்புல இதெல்லாம் சொல்றீங்கன்னா, இதெல்லாம் அனுபவம் பேசுகிறது. எல்லாம் நான் ஒன்றும் காரியம் இல்லாம ஜாகிரதை ஜாகிரதைன்னு சொல்லலை. எல்லா வயசானவங்களுக்கும் இந்த அனுபவம் யாருக்காச்சும் இருந்திருக்கும். எனக்கு ஏற்பட்டதுனாலதான் இவ்வளவு தைரியமா எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா சோப் தேய்ச்சிக்கிற பொழுது முதல்ல உடம்புக்கெல்லாம் தேய்ச்சி குளிச்சிருங்க. அப்புறமா முகத்துக்கு தேய்ச்சிக்கிற போது இல்லை பொடியோ சோப்போ எதுவா இருந்தாலும் அதை கொஞ்சமா தேய்ச்சி, கொஞ்சம் ரொம்ப அப்படியே மூஞ்சி பூரா நுர வந்து சினிமா அட்வர்டைஸ்மெண்ட் ஃபிலிம்ல வராப்புலெல்லாம் வேண்டாம். ஏன் தெரியுமா? ஒரு நேரம் கண்ணுல அந்த சோப் போச்சுன்னா உங்களுக்கு எங்க இருக்கீங்கிறது தெரியாது. குறிப்பா கேட்ராக்ட் அது இது ஆப்ரேட் ஆகியிருந்திருக்கும். அது அந்த ரிஸ்கே எடுக்காதீங்க.
முகத்தை நல்லா கழுவிட்டு தொடச்சுண்டாலே போதும். அப்படி சோப்பு போட்டு இனிமே நம்ம பாத்திரம் தேய்க்கிறாப்புல தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அந்த அந்த முதுமைங்கிறது வந்தாச்சு இல்லையா? அப்புறமா குளிக்கிற போது சில சமயம் சோப்பு அப்படியே அப்படின்னு வழுக்கி கீழே விழுந்துரும். அந்த சோப்பை தேடுறேன்னு கிளம்பாதீங்க. ஏன் தெரியுமா? சோப் போனா போயிட்டு போகுது. நீங்க குளிச்சுட்டு வெளியில வந்து இந்த மாதிரி சோப்பை எடுத்தே அது வழுக்கி விழுந்துருச்சு, அது எங்கெல்லாமோ போயிருக்கும். நீங்க அங்கெல்லாம் போய் தேடி எடுக்க முடியாது, முயற்சிக்க வேண்டாம். காரணம் ஏன்னு கேட்டாக்க இப்படி போய் விழறவங்களும் இருக்கிறாங்க. ஆக மொத்தம் தர வழுக்கும். இந்த ஷவர்ல வந்து அந்த தலையில தண்ணி விழும்போது சில சமயம் மயக்கம் வரும். இந்த கண்ணை மூடிட்டு இருக்கிற போது எங்க இருக்கோன்னு தெரியாது. உட்காந்துக்கிட்டு சேர்ல உட்காந்துக்கிட்டு டிப்பர்ல எடுத்து ஆராம்ச நல்லா ஆனந்தமா குளிங்க. குளிச்சதுக்கு அப்புறமா நீங்க தொடச்சுக்கிற துண்டு தண்ணீரை நன்றாக உரிய வேண்டும். ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்கா, அந்த காலத்துல எல்லாம் பழைய நூல் புடவை இருக்குல்ல, அதை ரெண்டா கிழிச்சிருவாங்க. 6 கஜம் புடவையை ரெண்டா கிழிச்சிருவாங்க. துண்டம் பண்ணினதுனால இது பேரு துண்டம்னு பேரு. சில பேர் வெறும் உடம்போட குளிக்க கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது என்பதற்காக இந்த துண்டத்தை கட்டிட்டு குளிப்பாங்க. கிணத்தடியெல்லாம் குளிக்கிற போதெல்லாம் துண்டத்தை கட்டிட்டு குளிக்கிறதுங்கிறது சர்வசாதாரணம். கிராமத்து பக்கத்துல பாவாடையே இங்க கட்டிக்கிட்டு எல்லாம் குளிச்சு நாமெல்லாம் பார்த்துருக்கோம். இப்ப வந்து சினிமால தான் பாக்குறோம், நேர்ல பார்க்க முடியாது. ஆகையினால அந்த நேரத்துல நீங்க உடம்புல ஈரம் இருக்க வேண்டாம். தலைய முதல்ல துவட்டிடுங்க, முதுகுத்தண்டை தொடச்சிருங்க. ஏன்னா முதுகுத்தண்டுல ஈரம் வந்தா அன்னைக்கே சளி பிடிக்கும். தலைக்கு குளிச்சிங்கன்னா கூட முதல்ல முதுகை தொடச்சிருங்க. தலைக்கு இன்னொரு துண்டத்தை கட்டிக்கிடுங்க. தண்ணியை உறிஞ்சக்கூடிய டவலாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பிளாட்டிங் பேப்பர் மாதிரி இருக்கணும். அவங்க அவங்களுக்கு தனியா ஒரு டவல் வச்சுக்கோங்க. காமனா டவல் வேண்டாம், சரியா? இப்போ சமயம் இந்த குளிச்சுட்டு இந்த அறையை விட்டு நாம வெளியில வரோம். அங்கதான் நான் தப்பு பண்ணினேன். என்னன்னு கேட்டா, குளிச்சுட்டு ஒரு துண்டமெல்லாம் கட்டிக்கிட்டு மிதியடியில பூரா அந்த உடம்பு ஈர சொட்டுது சில சமயம், அதை பூரா தொடைக்காம அடுத்த ரூம்ல வாக்கரையும் எடுத்துக்காம அப்படி போய் அது 2 அடி வச்சேன், அவ்வளவுதான். எனக்கே தெரியுது ஒயின்னு வழுக்கி விழற சினிமால ஸ்லோ மோஷன் வராப்புல. நல்ல வேளை பக்கத்துல எங்கேயும் மண்டையில அடிபடலை, இங்க அடி வாங்கிக்கிட்டேன். சரி, நான் இங்க அடி வாங்கிக்கிட்டு இப்ப இந்த பொட்டியை திறக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா எத்தனை முதியோர்களுக்கு பாத்ரூம்ல விழுந்து இந்த மாதிரி ஈரக்கால் வழுக்கி விழுந்து ஃப்ராக்சர், ஹிப் ஃப்ராக்சர் கேள்விப்படுறோம்ல, உடனே அங்க பிளேட் வைக்கிறோம்னு சொல்றாங்கல்ல. அதெல்லாம் நான் என்ன சொல்றேன், நம்மளால நம்ம கையில இல்லைங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. இப்ப எனக்கே என்ன தப்பு, அந்த மிதி அடிய நன்னா நல்லா மிதிச்சிருக்கணும். அது என்னமோ கொஞ்சம் நல்லா தொடச்சிட்டு தான் நினைச்சுக்கிட்டு அங்க போனா ஈரம், உள்ளங்கால் ஈரமே எனக்கு வழுக்கி விட்டுடுச்சு. ஆகையினால முதியோர்கள் எல்லாருக்காகவும் தான் இந்த நிகழ்ச்சி.
சின்னவங்க பார்த்தீங்கன்னா பாட்டியெல்லாம் சொல்லுங்க, தாத்தாவெல்லாம், யோ இப்படி பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லுங்க. முதல்ல வந்து இந்த உடம்ப துடைக்கிற துண்டு அது நல்ல சுத்தமானதா இருக்கணும், நீரை உறிஞ்சக்கூடியதாக இருக்க வேண்டும், அது ரொம்ப அவசியம். மூன்றாவது, மிதியடி நீரை உரிய வேண்டும். அதுல வந்து நீங்க கால் வச்சீங்கனாலே எல்லாம், சில சமயம் பிளாஸ்டிக்ல போடுறாங்க, பிளாஸ்டிக்ல எல்லாம் தண்ணி எடுக்காது. அது நல்ல மிதியடியாக இருக்க வேண்டும். இந்த ஈரம் போக நீங்க அதை மிதிச்சிட்டு காலில் ஈரம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகுதான் உங்க வாக்கரையோ அல்லது நீங்களே அவ்வளோ வயசால எங்களுக்குனாக்கா நடந்து வரலாம். இந்த பெரியவங்க படுத்துக்கிற அறையில ஒரு 0 what bulb எப்பொழுதும் இருக்கணும். ஏன் தெரியுமா? படுக்கையில படுத்துட்டு எழுந்து பாத்ரூம் போவாங்க. சில சமயம் அந்த டிஸ்ஓரியன்டேஷன் அப்படிம்பாங்க, எங்க சுவிட்ச் இருக்குங்கிறது சட்டுன்னு தடுமாறி விடும், தினம் ஒரே மாதிரி இருக்காது. ஆகையினால அந்த பாத்ரூமுக்கும் உங்களுடைய நீங்க படுத்துட்டு இருக்கிற கட்டிலுக்கும் நடுப்புற வலதுகை பக்கத்துல ஒரு 0 what bulb. இந்த 0 what bulb சாதாரணமா அந்த காலத்துல வீட்லயே பிரசவம் பார்ப்பாங்க. பிள்ளை பெற்றாள் அறையில் போடக்கூடிய பல்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் அந்த கடையில போய் வாங்குற பொழுது இந்த பிள்ளை பெத்த அறையில போடுவாங்கல்ல அந்த சின்ன பல்புங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த குழந்தை அழுதா தெரியணும், ஈரமாச்சுன்னா தெரியணுங்கிறதுக்காக, தூக்கத்தையும் கெடுக்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு சின்ன 0 what bulb போடுவாங்க. நீங்க இதை போட்டு வச்சுக்கோங்க. இன்னொன்னு, இந்த பாத்ரூம் கதவுக்கும் அங்க ஒரு மிதியடி இருக்கணும். உங்களுடைய கட்டில் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கக்கூடாது, அல்லது நீங்க கட்டிலோட அந்த பக்கத்துல படுத்துக்க கூடாது. காரணம், அங்கேந்து எழுந்து வந்து இந்த கட்டிலை தாண்டி வந்து இந்த பக்கம் திரும்பி இந்த கதவை திறக்கணும். அதுக்கு எந்த இடத்துல பாத்ரூம் கதவு இருக்கோ அந்த இடத்துக்கு அருகில் ஒரு 0 what bulb இருக்க வேண்டும், மிதியடி இருக்க வேண்டும். நீங்கள் வந்து இந்த பக்கமா படுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லது. காரணம், உங்களுக்கு நல்லதுங்கிறத விட மத்தவங்களுக்கு நல்லது. ஏன்னா நம்ம விழுந்தோம்னா மத்தவங்களுக்கு தானே கஷ்டம். நீங்க ஒரே இடத்துல ஃப்ராக்சர்னுட்டு எதையோ போட்டு உட்காந்துக்கலாம். ஆனா மத்தவங்க தானே ஓடி ஓடி செய்யணும். அழுத்துக்காம அவங்க செய்வாங்களா? யோஜனை பண்ணி பாருங்க. நான் அப்பவே சொன்னேன், இந்த மிதியடியில காலை ஒழுங்கா தொடச்சுக்காம போகாதேன்னுட்டு அப்படின்லாம் திட்டு வாங்குறோம் இல்ல. காரணம் நம்ம மேலதானே தப்பு. நான் இந்த அனுபவம் வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஏன் நினைச்சேன்னா, அந்த பட்ட போதுதான் தெரிஞ்சது. படாத வரைக்கும் நம்ம பாட்டு சினிமா பாட்டை பாடிக்கிட்டே குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிறோம். ஆனால் அந்த கவனச்சிதறலே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட அவரும் எழுதி போட்ட மாதிரி ஜாகிரதை ஜாகிரதைன்னு சொல்லிட்டேன். நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்? ஜாகிரதையா இருக்கணும். சரியா? இப்போ இந்த பெரியவங்கள்லாம் அந்த காலத்திலேயே நான் சொல்றேன், நான் ஏன் அதை சொல்றேன்னா, பல பேர் என்னை பார்க்குற போது என்ன சொல்றாங்க, வெரி நாஸ்டாலஜிக் மேடம் அப்படின்னு இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. மற்றவங்க சொல்றாங்க, எங்க பாட்டி காலத்துல நாங்க எப்படி வாழ்ந்தோங்கிறத நீங்க அப்படியே சொல்றீங்கன்னு. அதே தான் இப்ப எல்லாமே அதே ரிப்பீட் ஆகுது. அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நிலாவுல பாட்டி தாத்தாலாம் உட்காந்துருப்பாங்க. மொட்டை மாடிக்கு போகணுங்கிறது இல்லை, அந்த முற்றத்திலேயே நிலா வெளிச்சம் இருக்கும். கயித்து கட்டில அந்த தாத்தா பாட்டி எல்லாம் உட்காந்துருப்பாங்க. மாமா மாமி கிட்ட எல்லா குழந்தைகளும் கேள்வி கேட்கும். அப்படி கேட்டதுல எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு பாடல், மழை தரும் மரங்களை மனசாட்சி இல்லாமே மாஞ்சு மாஞ்சு வெட்டுவதேன் மாமனே. இந்த குழந்தைங்க கேக்குறாங்க, மழை தருது மரம், ஆனா அந்த மரத்தை மனசாட்சியே இல்லாம ஏன் மாமா வெட்டுறாங்க அப்படின்னு கேட்கும்போது, அந்த மரத்தை தங்கள் வீட்டு பிள்ளை என்று எண்ணாத மனிதர் பெருத்ததால் மணியப்பா. அந்த மரத்தை தங்கள் வீட்டு பிள்ளை என்று எண்ணாத மனிதர் பெருத்ததால் மணியப்பா. சரி, உண்மையான கேள்வி, அதுக்கு சரியான பதில். அந்த தென்னம்பிள்ளை, கீரி பிள்ளைன்னு கூட சொல்லுவாங்க. கீரிய வந்து கீரி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, கீரி பிள்ளைம்பாங்க. ஏன்னா அது பாம்பு கீம்பு வந்தா பிள்ளைகளை அப்படியே காப்பாத்துமா. வீட்டுக்குள்ள பாம்பு வந்துச்சுன்னா அந்த காலத்துல கீரி பிள்ளை போய் கடிச்சிரும் அப்படிம்பாங்க. அது ஒரு பிள்ளை. தென்னம்பிள்ளை இல்லையா? தென்னம்பிள்ளைய தென்னங்கன்றுன்னு சொல்ல வேண்டியதுதானே, ஏன் அதை போய் பிள்ளைன்னு சொன்னாங்கன்னா அது வளர்ந்து எவ்வளவு உதவி பண்ண போறது, அதனால அது பேர் தென்னம்பிள்ளை. மனுஷனெல்லாம் சொல்லுவாங்க, அது இந்த பிள்ளைய வளர்த்ததுக்கு தென்னம்பிள்ளை வளர்த்துருந்தேன்னாக்கா நான் இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன், நல்லா இருப்பேன் அப்படின்னு. அது அந்த காலத்துல ஒரு பாட்டு கூட உண்டு. அப்புறம் ஒரு பெண்ணு கேக்குறா மாமி கிட்ட, கோயிலில் சாமியாய் கும்பிட்டு பெண்களை கொடுமைப்படுத்துவதேன் மாமியே, கோயிலில் சாமியாய் கும்பிட்டு பெண்களை கொடுமைப்படுத்துவதேன் மாமியே. அதுக்கு அந்த மாமி சொல்றா, அந்த கோயில் சாமி போல சூலத்தை பெண்கள் ஏந்தாததாலே பொன்னம்மா. அந்த கோயில் சாமி போல சூலத்தை பெண்கள் ஏந்தாததாலே பொன்னம்மா. அவ சொல்றா, பெண்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு, ஒரு வயசானவங்களுக்கு, நடு வயசுக்காரங்கன்னு ஒரு கணக்கு இல்லாம எல்லாருக்கும் இந்த மாதிரி துன்பம் பண்றாங்களே. ஆனா அவங்க போய் கும்பிடுறது யார? ஒரு அம்பாளை கோவில்ல கும்பிடுறாங்க. ஒரு திரௌபதி அம்மன், ஒரு பிடாரி அம்மன்ல அம்மனை கும்பிட்டுட்டு அம்மனோட அம்சம் தானே எல்லா பெண்களும், அவங்களையே இப்படி கொடுமைப்படுத்துறாங்கிற பொழுது இந்த மாமி கரெக்டா சொல்றா, அந்த சாமி கையில என்ன இருக்கு? ஒண்ணு கத்தி இருக்கும், காளியா இருந்தானாக்கா கத்தி வச்சிருப்பா, இல்லையா அம்பாளா இருந்தா திரிசூலம் வச்சிருப்பா. அந்த மாதிரி எந்த நேரத்துல இவளுக்கு ஆயுதம் வேணுமோ அது இருக்கணும். அது இல்லாததுனால்தான் நிராயுத பாணியாக ஒரு பெண் இருக்கின்ற பொழுது அவன் அவன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான். காந்தி சொல்வாராம், உனக்கு தேவையானால் உன் கை விரல் நகம் ஆயுதமாகட்டும்னு சொல்லி இருக்கிறாரு. கண்ணெல்லாம் நோண்டி விட்டுறணும் போல இருக்கு. ஏன்னா பேப்பரை திறந்து படிக்கிற போது கும்பி எரியுது அப்படிம்பாங்க தெரியுமா, அட்டி வயிறு பத்தி எரியுது. என்ன காலத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? என்ன மாதிரியான கொடுமைகள் எப்படி நடக்குது? செஞ்சவன் தப்பிக்கிறானே, அது அதை விட இன்னும் கொடுமை இல்லையா? இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இல்லாத பேர் பலர் இருக்கின்ற பேர் சிலர் என்கின்ற நிலைமை ஏன் மாமனே? இல்லாத பேர் பலர் இருக்கின்ற பேர் சிலர் என்கின்ற நிலைமை ஏன் மாமனே? அதுக்கு மாமன் சொல்றான், இல்லாத பேருக்கு இருப்பவன் தர வேணும் என்ற எண்ணம் வராததால் பொன்னப்பா. இல்லாதவங்களுக்கு இருக்கிறவன் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. எனக்கு இதுவும் வேணும், உன்னுடையதும் வேணும், உனக்கு பக்கத்துல நிக்கிறானே அவனோடதும் வேணும், எல்லாம் எனக்கே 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 என்று ஒரு பேராசை பேருருவம் எடுக்கிறதுனாலதான் பாதி பேர் பணக்காரன் பாதி பேர் ஏழை. ஏழை ஏழையாவே இருக்கான், பணக்காரன் பணக்காரன் ஆயிண்டே போறான். இங்க இருக்கிறவன் பணக்காரனா மாறினான்னாக்கா அப்புறம் இந்த பக்கத்தை திரும்பி கூட பாக்குறது இல்லை. இதெல்லாம் நடக்குது. சரி, இந்த பெண்ணு கேக்குறா, எல்லோரும் ஓர் ஈனம் என்றே முழங்கி வந்த சொல்லும் பொய்யாச்சு ஏன் மாமியே? எல்லோரும் ஓர் ஈனம் என்றே முழங்கி வந்த சொல்லும் பொய்யாச்சு ஏன் மாமியே? அதுக்கு மாமி சொல்றா, சொல்கின்ற சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பு ஏதுமில்லை என்று எண்ணும் மக்களால். அதாவது நாங்க சொல்லுவோம், ஆனா அத we don't mean it அப்படிங்கிறாங்கல்ல. சொல்லும் சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பு ஏதும் இல்லை என்று எண்ணும் மக்களால் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க நிச்சயமா செய்வாங்கன்னு இவங்க நம்ப மாட்டாங்க. காரணம் அவங்க செய்ய மாட்டாங்க. அப்படி இல்லாம ஒருத்தர் ஒரு வார்த்தை சொன்னா அதை ஏன் அதுபடி நடக்க கூடாது, நடக்கணுங்கிறது தானே நியதி. அதுதான். அப்புறம் காட்டில் மிருகங்கள் கூட்டாக வாழ்கையில் நாட்டில் பகைமை ஏன் மாமனே? காட்டில் மிருகங்கள் கூட்டாக வாழ்கையில் நாட்டில் பகைமை ஏன் மாமனே? அந்த காட்டு மிருகங்கள் ஏய்ச்சு வாழ்வதில்லை, மனிதன் விலங்கானான் மணியப்பா. அந்த காட்டு மிருகங்கள் ஏச்சு வாழறதில்லை.
இப்போ ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பொய் கூசாமல் சொல்றான். இதுல தனக்கு ஒரு 10 ரூபா லாபம்னாக்கா அவன் பொய் சொல்ல அஞ்சுவதில்லை. காட்டு மிருகங்கள்லாம் வாழுது. ஆனா இங்கதான் பகைமை, அதுகளுக்குள்ள பகைமை கிடையாது. அதுக்கு பசிக்கிற போது அடிக்குமே தவிர போய் சீண்டி சண்டை போடாது. அது அதுகள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும், அது அதுகள் காட்டு மிருகங்கள் அதுகளுடைய வாழ்க்கை நடந்துட்டு இருக்கும். இங்க இப்படி இல்லை. மனிதன் விலங்காய் போய் ஏய்க்கிறான். இந்த ஏச்சு பொழைக்கிற பொழைப்பு. ஆனா பார்த்தா மத்தவங்க சொல்லுவாங்க, நல்லா தானேயா இருக்கான், அவன் எங்கேயா கெட்டு போனான் அப்படிம்பாங்க. அதுக்கு உண்டான பலன் வருமா அப்படின்னாக்கா அங்கதான் நாம சிந்திக்கணும். நீ அனுபவிக்கலைன்னா உன்னுடைய தலைமுறை உன் கண் முன்னால் அனுபவிக்கும். அதை நீ பார்த்துட்டு தான் போவ. அப்ப அதுல இருந்து தப்பிக்க முடியாது. அதுக்காவது பயப்படணும். பொய் சொல்லலாகாது என்றே சொல்கின்றவர் பொய்மையாய் வாழ்கிறார் மாமியே. பொய் சொல்லலாகாது என்றே சொல்கின்றவர் பொய்மையாய் வாழ்கிறார் ஏன் மாமியே. சொன்ன சொல்லு, ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இந்த மாமி. சொன்ன சொல்லின்படி வாழ்ந்து காட்டுகிற மனிதர் குறைந்து விட்டார் மணியம்மா. அதாவது அந்த அவன்லாம் மனுஷன். நீங்க செட்டிநாட்டு பக்கம் போனீங்கன்னா அவர் மனுஷன் அப்படிம்பாங்க. ஏன்னா மத்தவங்களாம் மனுஷங்க இல்லையானா, சொன்ன வாக்கு தவறாத ஒரு உத்தமரை எப்படி சொல்லுவாங்க, அவர் மனுஷன் தெரியுமா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மக்கள் இப்ப ரொம்ப குறைஞ்சிட்டாங்களே. ஒண்ணு சொல்லுவோம், ஆனா நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம், உங்களுக்கு தான் உபதேசம், எனக்கு இல்லை அப்படிங்கிற அந்த மாதிரி மக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் மனதை திறந்து வைத்து கைதட்டி பாராட்டும் வழக்கம் ஏன் இங்கில்லை மாமனே. மனதை திறந்து வைத்து கைதட்டி பாராட்டும் வழக்கம் ஏன் இங்கில்லை மாமனே. அந்த மனதை பூட்டியதால் கைதட்டி பாராட்டும் வழக்கம் மறந்து போச்சு மணியப்பா. அந்த மனதை பூட்டியதால் கைதட்டி பாராட்டும் வழக்கம் மறந்து போச்சு மணியப்பா. நான் ஏன் இதை உங்களோட பகிர்ந்துகிட்டேன்னா, உண்மையிலேயே பொய்மையாக வாழ்கிறவர்கள் நடுப்புற நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு நல்ல காரியம் பண்றாருன்னா அதை கைதட்டி பாராட்ட மாட்டோம். வாழைப்பழத்தோல் சறுக்கி ஒருத்தன் விழுந்தான்னா கைதட்டி பாராட்டுகின்ற, அதை பார்த்து மகிழ்கின்ற கூட்டங்கள் வாழ்கிற பொழுது நாம மாத்த போறோமா, இல்ல நம்மளுடைய அடுத்த தலைமுறை மாத்த போறதாங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாக்க, உலகம் எப்படி வேணா இருக்கட்டுமப்பா அப்படின்னு இந்த அடுத்த தலைமுறைக்கு சொல்ற பொழுது, இதுதான் நல்லது, இதுதான் முறை, இப்படித்தான் வாழ வேண்டும். இந்த உலகமே நம்மளை பார்த்து அவன் மனுஷன்யா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை போல பேர் வாங்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இதெல்லாம் உங்களோட பகிர்ந்துகிட்டேன். இதுல எத்தனை பிடிக்குதோ அடுத்த தலைமுறைக்கு இங்கிலீஷ்ல சொன்னாதான் புரியும்னா இங்கிலீஷ்ல சொல்லுங்க, இல்ல தாய்மொழியில சொன்னா புரியும்னா நல்லா புரிய வைங்க. காரணம் என்ன தெரியுமா?
மழை வேண்டும், மரம் வேண்டும், மக்கள் வேண்டும், கைதட்ட வேண்டும், பாராட்ட வேண்டும், நல்ல ஈர நெஞ்சு வேண்டும், பகைமை வேண்டாம். அப்பொழுதுதான் வாழ்க்கை இனிமையாகும்.